வீட்டில் அப்பா அம்மா ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க? மேக்ஸிமம் லவ் பண்ணுறவங்க பிரிஞ்சு போவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுவாங்க. எங்கள் அப்பா அம்மாவோட பெர்மிஷனோட தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு 1995லேருந்து வெயிட் பண்ண ஆட்களை உங்களுக்கு தெரியுமா? அந்த மாதிரி ரெண்டு பேர் இப்போ பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிருக்காங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தும்குரு அப்படிங்கிற ஊரில் மோகன் அண்ட் சுதா இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ 54 வயசு. அவங்க இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1995 வந்து இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எடுத்த உடனே வந்து மோகன் வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. சுதா இதை ஒத்துக்கிறதுக்கு வந்து 2002 ஆயிடுச்சு. 7 வருஷம் கழிச்சு தான் ப்ரொபோசலே அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. 2002ல இருந்து 2024 வரைக்கும் வந்து இவங்க வீட்டில் வந்து எப்படியாவது பெர்மிஷன் வாங்கணும்னு ட்ரை பண்றாங்க. வீட்டில் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஃபைனலி அவங்களோட அம்மா, ரெண்டு பேருக்கும் அம்மா தான் இருக்காங்க, வயசானவங்க. இப்போ ஸ்ட்ரெச்சரில் தான் அவங்க எல்லாம் கல்யாணத்தை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து நான் பேர குழந்தைய பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணதுனால இந்த இன்டர் காஸ்ட் மேரேஜுக்கு ரெண்டு ஃபேமிலியும் ஃபைனலி ஒத்துக்கிட்டு 2024ல இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நீங்க உங்க வீட்டில் கல்யாண பிரச்சனை இருந்துச்சுன்னா டைரக்டா இந்த மெத்தட் ஃபாலோ பண்றது தான் சரியா இருக்கும்னு யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணி.